ஊர்ல 4 பேர் இருப்பாங்க. எந்த காரியம் பண்ணாலும் அந்த 4 பேருக்கு எல்லாருமே நாரதருக்கு பயப்படுறோமோ இல்லையா, அவர் வாய்க்கு இந்த 4 பேருக்கு பயப்படுவோம்.
ஆ.
ஊர்ல 4 பேர் 4 விதமா பேசுவாங்களே அப்படின்னு சொல்லி அதுக்காக தான் சொல்லி வச்சாங்க.
எப்படி?
ஒரு மன்னர் என்ன பண்ணாரா, ஒரு ஊர்ல நல்லா கவனிக்கணும்.
ஆ.
ஒரு மன்னர் என்ன பண்ணாரா, தினமும் அன்னதானம் போடுவார. இந்த வாலி மட்டும் ஏத்திருங்க கொஞ்சம் நல்லா. மன்னர் என்ன பண்ணாரா, தினமும் அந்த அன்னதானம் போடுவார. தினமும் அன்னதானம் போட்டுக்கிட்டே இருந்திருக்காரு. அன்னைக்கு ஒரு நாள் அன்னதானம் நடக்குது. அன்னதானத்துக்கான சமையல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு கழுகு என்ன பண்ணிச்சான், ஒரு பாம்பை கொத்திக்கிட்டு போச்சான். கழுகு வந்து ஒரு பாம்பை கொத்திட்டு போயிருக்கு.
சரி
அந்த பாம்போட விஷம் வந்து எதுல விழுந்திருக்கு, அந்த சமைக்கிற சாப்பாட்டுல விழுந்துருச்சு. சமைக்கிற சாப்பாட்டுல விழுந்து 2 பேரும் செத்து போயிட்டாங்க. நம்ம போட்ட சாப்பாட்டுல தானே 2 பேரும் செத்து போயிட்டாங்க, இனிமே அன்னதானமே போடக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த மன்னர் என்ன பண்ணாரு, அன்னதானமே போடுறதை விட்டார். ஆனா இந்த பேச்சு மறைய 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 என்ன பண்ணாரு, மறுபடியும் கொடுத்த கை வந்து நிக்காதுல்ல. அப்ப என்ன பண்ணாரு, திரும்ப அன்னதானம் போட ஆரம்பிக்கிறாரு. திரும்பவும் அன்னதானம் போட ஆரம்பிக்கும் போது அந்த காலத்துல திண்ணை கட்டி வச்சிருப்பாங்க வீட்டுல. எதுக்காக, யாராச்சும் வெயில்ல வந்து போனாங்க அப்படின்னா உட்கார்றதுக்காக திண்ணை கட்டி வச்சிருப்பாங்க. அது மாதிரி இந்த திண்ணையில 4 பேர் உட்காந்துருக்காங்க. பசியோட 2 வயதான முதியோர்கள் வந்திருக்காங்க. எப்பா இந்த பக்கம் வந்து மன்னர் சாப்பாடு போறதா கேள்விப்பட்டோம், அந்த அன்னச்சத்திரம் எங்கப்பா இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட கேட்க, யாரு அந்த வயசான 2 பேர். அதுக்கு அங்க திண்ணையில உட்காந்துக்கிட்டு சொன்னாங்களா, நேரா போய் வலது பக்கமா திரும்புங்க, அங்கதான் மன்னர் சாப்பாடு போடுறாரு, போய் சாப்பிடுங்க, சாப்பிட்டா செத்து போயிருவீங்க. ஏண்டா சாப்பிட்றதே வந்து உயிரோட இருக்கணும் தான் சொல்லி, அப்புறம் சாப்பிட்டா செத்து போயிருவோம்னு சொன்னா யாராச்சும் போய் சாப்பிடுவோமா?
சார் முடியாதுல்ல.
சாப்பிட மாட்டோம். அப்ப சாப்பிடாம திரும்ப போயிடுறாங்க அந்த வயசான 2 பேர். பசியோட இறந்தும் போயிடுறாங்க. அப்ப மேல போகும்போது இந்த பாவ கணக்கை எழுதணும்ல, இந்த 2 பேர் இறந்ததற்கான பாவ கணக்கை எழுதணும். இந்த பாவ கணக்கை யார் மேல எழுதுவோம், யார் மேல போடலாம் அப்படின்னு சொல்லி சித்திரகுப்த யமதர்மன்ட்ட கேட்கிறாரு. அப்ப சித்திரகுப்தன் சொல்றாரு, அந்த கழுகு மேல அந்த பாவ கணக்கை போட்டுருவோமா அப்படின்னு சொல்றாரு. ஏப்பா வேணாம்ப்பா, அதுவே பசியோட இருந்து எடுத்துட்டு போச்சு, வேண்டாம் அந்த கழுகு மேல போடாத. திரும்ப சொல்றாரு. அப்ப அந்த பாம்பு மேல போடுவோமா, அந்த பாம்பு தானே கக்கிச்சு விஷத்தை, அதனால வந்து என்ன பண்ணல, அந்த பாம்பு மேல போடுவோம் அப்படின்னு சொல்றாரு. இல்ல வேண்டாம்ப்பா, பாம்பு மேலையும் போட வேணாம், அதுவே தப்புச்சோம் பொழைச்சோம் உயிர் பொழைக்கிறதுக்காக தெரியாம வந்து அந்த இதை கக்கிருச்சு விஷத்தை, அதனால வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த மன்னர் மேல போடுவோம், சரியா இருக்கும் பாவ கணக்குன்னாரு. ஏயா அன்னதானம் பண்றது எவ்வளவு பெரிய தானம், கர்ணனே செய்யாத தானம் எது அப்படின்னு அன்னதானம் மட்டும்தான். எல்லா தானமும் செஞ்சான் கர்ணன், ஆனா கர்ணனே செய்யாத தானம் எது அப்படின்னா அன்னதானம் தான். அப்ப ஏற்பட்ட சிறப்பான தானத்தை அந்த மன்னன் செஞ்சுக்கிட்டு இருக்கான். அவன் மேல எதுக்குடா பாவ கணக்கு போடுற, வேண்டான்னு சொல்லு. அட போப்பா, அப்ப யார் மேலதான் பாவ கணக்கு போடுறது அப்படின்னு சொல்லி யமதர்மன் சித்திரகுப்த கேட்க, யார் மேல போட்டா சரியா இருக்கும் தெரியுமா? இந்த நாட்டுக்கும் பிரயோஜனம் இல்லாம வீட்டுக்கும் பிரயோஜனம் இல்லாம தில்லையில உட்காந்து நாலு பேர் பேசிட்டு இருந்தான் பாரு, அவன் மேல போடுறா பாவ கணக்க சரியா இருக்கு அப்படி.
ஆமா.
நன்றி நன்றி நன்றி.
இது நல்லா இருக்கே.
அந்த பாவ கணக்கு அவன் மேல போடு சரியா இருக்குன்னு சொன்னாங்களே. இப்ப பேசுறவங்க பேசிக்கிட்டே தான் இருக்கும். இந்த உலகம் வாழ்ந்தாலும் பேசும், தாழ்ந்தாலும் பேசும், பேசிக்கிட்டே தான் இருக்கும்.
இதுதாம்மா உண்மை.
அது வாயை மூட முடியுமா? மூடவே முடியாது. என்ன பண்ணுவாங்க, குப்புசாமி மையன் வெளிநாட்டுக்கு போய் நல்லா வந்துட்டான்னு வச்சுக்கோங்க. ஏண்டி பாத்தியாடி, குப்புசாமி மையன் வெளிநாட்டுக்கு போனா எப்படி வந்துட்டான் பாரு, நான் தான் சொன்னேன்ல அவனுக்கு அந்த ராசி இருக்குன்னு. ஒருவேளை ஏதாச்சும் தோல்வி ஆயிருச்சு, அங்க போய் அந்த பையனுக்கு வேலை கிடைக்கலன்னு வச்சுக்கோங்க, நான் தான் சொன்னேனே அவன் முகரையே சரியில்லை, அவனுக்கு இதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு
ஏம்மா சொல்ற ஒரே வாய் தான் எப்படி?
அப்படி சொல்லும். அப்படி பேசுறது தான் உலகத்தோட வேலையே. அப்ப நம்ம என்ன செய்யறோமோ நம்ம இலக்கியதை அதை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கணும். யார் பேசுறதை பத்தி கவலைப்படவே கூடாது.